Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறேன். ஸ்டைலில் செய்ய போகிறேன், வாங்க பார்ப்போம். இப்போ சட்டி அடுப்பில் சட்டி வச்சாச்சு. இப்போ சட்டி காயட்டும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக கடுகு உளுந்து. பாப்பாவுக்கு உரப்பு பிடிக்காது, அதனால் ரெண்டே ரெண்டு பட்டை மிளகா பிச்சு போட்டுக்கிட்டேன். இப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்குவோம். இப்போ நறுக்கி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கிடுவோம். உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக கிண்டி விட்டுக்கிடுவோம். இப்போ தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். நம்ம நார்மல் உரப்பு தான் சேர்க்க போகிறோம், ஏன்னா பாப்பா ரொம்ப சாப்பிட மாட்டா. அதனால் இப்போ சிக்கன் பொரிக்கிற பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் ஜீரக பொடி கொஞ்சம், அப்புறம் கரம் மசாலா பொடி கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு மூடி வேக வைப்போம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க எந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சுண்டு. இன்னொரு 10 நிமிஷம் தான். இப்போ உருளைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். காரமும் கம்மியாக தான் இருக்கும். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.